அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. யூஸ்வலான ரசம் மாதிரி இல்லாமல் புளி சேர்க்காம ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி பொரிச்ச ரசம் செய்யலாமா? இது செய்கிறதுக்கு ஒரு தக்காளி எடுத்துகிட்டு மேலே இருக்க கெட்டி பகுதியை நீக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி எதுவும் விடாமல் நல்லா மையாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு துவரம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பும் சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் மல்லி விதை அதாவது தனியாக சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனை சூப்பராக இருக்கும். இது வறுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரு ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகும் சேர்த்து எல்லாம் நல்லா வறுபடட்டும். சிம்லேயே வச்சு பொறுமையாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவு துருவின தேங்காயும் சேர்த்து ஜஸ்ட்டு டாஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் சேர்த்து நல்லா ஆற விட்டுடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா பொடிச்சு வச்சுக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது அதே கடாயில் நம்ம அரைச்ச தக்காளி விழுதையும் சேர்த்து மிக்சி ஜார் அலசி சேர்த்து அதுக்கப்புறம் ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணியும் சேர்த்து கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது இது சேர்த்துட்டு நம்ம அரைச்ச பொடி இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாகவே சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு அது சரியாக இருக்கும். ஸோ இதை அப்படியே சேர்த்துக்கலாம். பொடி வந்து கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப ஃபைனாக அரைக்க தேவையில்லை. இப்போ அதை சேர்த்துட்டு இது கூட அந்த மிக்சி ஜாரை அலசி அந்த தண்ணியும் சேர்த்துக்கிறேன். அதுவும் சேர்த்துட்டு கொதிக்க விடுவோம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரசத்தை வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இதை தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கட்டி பெருங்காயம் இல்லைனா தூள் பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இது கூட ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கருவேப்பிலை இலையும் சேர்த்து ஒன்று இல்லைனா ரெண்டு வரமிளகாயும் சேர்த்து எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா அப்படியே எடுத்து ரசத்தில் சேர்த்திட வேண்டியதுதான். கடைசியாக கை ஃபுல்லாக நல்லா கொத்தமல்லி இலைகளை சாப் பண்ணி சேர்த்துக்க வேண்டியதான். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். புளி சேர்க்காம தக்காளியோட புளிப்பை மட்டுமே முழுக்க முழுக்க வச்சு செஞ்சுருக்க இந்த ரசம் ரொம்ப ரொம்ப சுவையாக டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.